நோ சுகர், எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு சுகர் போட்டு டீ கொடுத்துடாதீங்க, காஃபி கொடுத்துடாதீங்க, நம்ம தான் கிளியராக சொல்லணும். Spark with brahmagani நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம வந்து இப்போ எந்த பக்கம் திரும்பினாலும் நம்ம அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை டயபெட்டிஸ், சர்க்கரை வியாதி, இனிப்பு நீர். எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன இந்த நம்ம 40-50 வருஷமாக தான் நீங்கள் வந்து எல்லாரும் அதை போட்டு அந்த பேரை போட்டு உருட்டுறீங்க, ஒரு பயமுறுத்துறீங்க, தேவையா அது, நாங்கள்லாம் அதெல்லாம் பார்க்காம தானே வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அந்த மாதிரி நம்ம வந்து மிதமாக இருக்க முடியாது. அது வந்து ரொம்ப சைலண்ட்டான ஒரு விஷயம், தானாக தடாலடியாக எதுவுமே பண்ணாது. ஆனால் இருக்கிற என்னென்ன பிரச்சனைகள் நம்மளுக்கு வரலாம்னு இருக்கோ அந்த பிரச்சனைகளெல்லாம் உண்டு பண்ணி விட்டுரும், பெருசு பண்ணி விட்டுரும். அந்த பிரச்சனையுடைய வலி நம்மளுக்கு தெரியாமல் பார்த்துக்கும். இப்போ ஒருத்தருக்கு வந்து இருதய வலி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, அவங்க வலிச்சா தானே டாக்டர்கிட்ட போவாங்க, இல்லாட்டி போக மாட்டாங்க. இந்த சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு வலி வந்து கம்மியாக இருக்கும், இல்லை வலிக்கவே வலிக்காது. அவங்க நினச்சிட்டு இருப்பாங்க நம்மளுக்கு ஒன்றும் இல்லைன்னா நான் உள்ளுக்குள்ளே பிரச்சனை இருக்கும். இந்த சர்க்கரை வியாதி வந்து எல்லாரும் பயப்படணும்னா வந்திருக்கிற அத்தனை பேருமே பயப்பட வேண்டியதுதான், சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியவங்க வந்து ப்ரெக்னென்ட் விமன். கர்ப்ப காலத்தில் சர்க்கரை வியாதி வந்ததுன்னா அது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அவங்க ஒரு உயிர் மட்டும் இல்லை, இரண்டு உயிர்களை வந்து நம்ம வந்து பார்த்துக்கணும், பாதுகாக்கணும், காப்பாற்றணும். சரி, அது வந்து அது அந்த சர்க்கரை வியாதியை வந்து அந்த பெண்மணி வந்து எப்போ கண்டுபிடிப்பாங்க அப்படின்னம்னா, நம்மளுக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு டைம் அந்த ப்ரெக்னன்சி டெஸ்ட் பண்ணி நம்ம வாழ்த்துக்கள் சொல்லும்போதே அடுத்து எல்லா டெஸ்ட்டும் பண்ணும்போது சுகருக்கும் சேர்த்து பண்ண வேண்டியது தான். சுகர் இருந்ததுன்னா அதுக்கு தனியாக வைத்தியம் பண்ணணும். சரி, என்ன வைத்தியம் பண்ணணும்னா நம்ம மற்றவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஃபஸ்ட்டு வந்து வாக்கிங் போங்க, சுகர் இருக்கிற சப்ஸ்டன்சஸ் எல்லாம் சாப்பிடாதீங்க, அதுக்கப்புறம் மாத்திரை போடுங்க, அதில் குறையிலைன்னா ஊசி போடுங்க அப்படின்னு மற்றவங்களுக்குலாம். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் இது எல்லாம் பண்ணணும், சாப்பாட்டில் கண்ட்ரோலாக இருக்கணும், நடக்கணும். அதே சமயத்தில் இன்சுலின் இமீடியட்டாக ஆரம்பிச்சிருவாங்க. மாத்திரைகளை விட இன்சுலின் தான் ரொம்ப ரொம்ப சேஃபு, சைடு எஃபெக்ட் இல்லாதது. ஸோ இன்சுலினும் வந்து ரொம்ப ஜாஸ்தி போட மாட்டாங்க, ஒரு 4 யூனிட்டு, 6 யூனிட்டு, 8 யூனிட் அந்த மாதிரி. பார்த்தோம்னா 30 வருஷம் 40 வருஷமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் 40 யூனிட் 60 யூனிட்லாம் நம்ம கேள்விப்படுவோம். ஆனால் இது அந்த ப்ரெக்னன்சி டயத்தில் அது கண்டுபிடிச்சிட்டு அது எவ்வளவு இருந்தால் சுகர் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ வந்து சாதாரணமாக மற்றவங்களுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி 100 110 வரைக்கும் கூட போகலாம் அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் ப்ரெக்னென்ட் விமன் வந்து 90க்கு கீழே அதை வச்சுக்கிறது தான் பெட்டர். சாப்பிட்றதுக்கு முன்னாடி சுகர் லெவல் வந்து 90, அதுக்கு கீழே. சாப்பாட்டுக்கு அப்புறம் வந்து மற்றவங்களாம் வந்து 120, 130, 140 வரைக்கும் கூட வச்சுப்பாங்க. ஆனால் நம்ம ப்ரெக்னென்ட் விமன் வந்து ப்ரிஃபரபிளி 120க்கு கீழே வச்சுக்கிறது தான் சேஃபு.
சரி, அப்படி விட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னோம்னா சில சமயம் அபார்ஷன் ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இல்லை வந்து குழந்தைகள் வளர்ச்சி வந்து கம்மியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இல்லை கன்ஜெனிட்டல் அனாமலிஸ்ன்னு சொல்லிட்டு பிறக்கும் போதே சில குறைபாடுகளோட பிறக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. நம்ம ஒழுங்காக கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா இது மூணையுமே தவிர்க்கலாம். அது சாப்பாடு என்ன மாதிரி சாப்பிடணும் அப்படின்னோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு 50% வந்து வெஜிடபிள்ஸு சாப்பிட்ற ஒரு பெரிய பிளேட்டில் வந்து ஒரு அரை பிளேட் வந்து வெஜிடபிள்ஸு, கால் 25% வந்து புரோட்டீன், 25% கார்போஹைட்ரேட்டு, ஃபேட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கொழுப்பு சத்து இதுவும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ இது மெயினாக வந்து வெஜிடபிள்ஸு, கொஞ்சம் ஃப்ரூட்ஸு, நிறைய வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறம் ப்ரோட்டீன்ஸு. ப்ரோட்டீன்ஸில் வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க நான்வெஜ்ஜு சாப்பிட்லாம். இது வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க வந்து பன்னீர், கொண்டக்கடலை, இல்லை பாசிப்பயிறு, அந்த மாதிரி புரதச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்லாம். ஸோ இது வந்து சில சமயத்தில் வந்து சில பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம பிசிஓஎஸ்ன்னு ஒன்று இருக்கும், நீர்க்கட்டிகள் ஓவரிஸில். ஸோ அது இருக்கிறவங்களுக்கும் டாக்டர், அவங்க லேடி டாக்டர்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு மாத்திரை ஒன்று போடுவாங்க. சக்கரை வியாதிக்கு போடுற மாத்திரை தான் அதுக்கும் போடுவாங்க. வாக்கிங்கும் போக சொல்லுவாங்க, மெயினாக வாக்கிங் போங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாத்திரையும் போடுவாங்க. சரி, அவங்களுக்கு அந்த சக்கரை வியாதி மாத்திரை வந்து சர்க்கரையை குறைச்சிருமானா அவங்களுக்கு குறைக்காது. அவங்களுக்கு வந்து அந்த நீர்க்கட்டி குறையிறதுக்கான இது சரி பண்ணி கொடுக்குமே ஒழிய அவங்களுக்கு சுகரை குறைக்காது. சரி, அப்படி கல்யாணம் ஆன பொம்பளை பிள்ளைங்க பிசிஓஎஸோடு இருக்கிற பிள்ளைங்க அந்த சர்க்கரை வியாதி மாத்திரையை போட்டுட்டு இருக்கும்போது ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னா அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். அதை கண்டினியூ பண்ணலாம். அது குழந்தையும் ஒன்றும் பண்ணாது, சப்போர்ட் தான் பண்ணும். அதனால் வந்து இப்போ முன்னாடிலாம் வந்து ஒருத்தர் வீட்டுக்கு போகிறோம், ஒரு கடைக்கு போகிறோம்னா வந்து 10 பேரில் 2 பேருக்கு தான் சுகர் இருக்கும். அதனால வந்து நம்மளே சொல்லணும், சுகர் இருக்குது பார்த்து போடுங்க, எனக்கு அரை சர்க்கரையெல்லாம் சொல்லவே சொல்லக்கூடாது. நம்மளுக்கு அரை சர்க்கரை அவருக்கு முழு சர்க்கரையாக இருக்கும், இல்லை அவருக்கு அரை சர்க்கரை நம்மளுக்கு முழு சர்க்கரையாக இருக்கும். அதனால் நம்ம வந்து அரை சர்க்கரையெல்லாம் கேட்கவே கூடாது. நோ சுகர், எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு சுகர் போட்டு டீ கொடுத்துடாதீங்க, காஃபி கொடுத்துடாதீங்க, நம்ம தான் கிளியராக சொல்லணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் காலத்துலலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கேட்பாங்க, உங்களுக்கெல்லாம் சுகர் யாருக்காவது இருக்கா, குறைக்கணுமா அப்படின்லாம் கேட்பாங்க. இப்போ வந்து 10ல் வந்து 6 பேர் 7 பேருக்கு சுகர் இருக்கிறதுனால கடையிலேயே சுகர் போடுறதில்ல, தனியாக கொண்டாந்து சுகர் வச்சிடுறாங்க. வீட்டில் இருக்கிறவங்களுமே வந்து தனியாக கொண்டாந்து சுகர் வச்சிடுறாங்க. ஸோ ரொம்ப சேஃபு. யாருக்கெல்லாம் சுகர் இல்லையோ அவங்க போட்டுக்கலாம், யாருக்கெல்லாம் சுகர் இருக்கோ அவங்க வந்து எனக்கு வேண்டாம், 100% வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா நிம்மதியாக இருக்கலாம். ஸோ சுகர் வந்து வாழ்நாள் பூரா இருக்க போகுது. இது வந்து வாழ்க்கை துணை நல மாதிரி தான். ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ திருமணம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், எப்படியும் வாழ்நாள் பூரா வந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ போகிறோம். அவங்களோட சண்டை போட்டு பிரயோஜனம் கிடையாது. அது மாதிரி தான் டயபெட்டிஸை வந்து நான் சண்டை போட்டு என்ன பண்ணுறேன் பாரு, நான் சாப்பிடாம மாத்திரை சாப்பிடாமே இருக்கேன், அப்படி இப்படிலாம் சொல்ல வேணாம். அதோட எப்படி வாழணும் அப்படிங்கிறத அனுசரித்து வாழ கற்றுக்கிட்டோம்னா வாழ்நாள் பூரா 40, 50, 60 வருஷமெல்லாம் சுகரோடு இருக்கிறவங்களாம் ஹெல்த்தியாக இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அதுக்குரிய மரியாதையை கொடுத்து அதுக்கு என்ன சாப்பிட்லாம், என்ன சாப்பிடக்கூடாது, வாக்கிங் போகணும், இது எல்லாத்தையும் ஒழுங்காக பார்த்துக்கிட்டோம்னா பிரச்சனையே இல்லாமல் வாழலாம். நன்றி, வணக்கம்.